அஸ்ஸலாமு அலைக்கும் ரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இந்த நூரில் இஸ்லாம் மஜித சேவை குழுவுக்கு முதல்ல அவங்க எல்லாத்தையும் ஒரு சுக்ரியா சொல்லிக்கிறேன். அவங்களுக்கு எவ்வளோ பாராட்டினாலும் கம்மி தான். நம்ம இப்ராஹிம் பாய் ஒரு 2 வருடத்துக்கு முதல்ல நம்ம லைட்மேட்டு பள்ளிவாசலுக்கு நம்ம டீமாக ஜெயிச்சு வந்தோம். 5 பேரும் இன்ஷால்லா வந்தோம். எனக்கு ஃபோன் போட்டார், இந்த மாதிரி மஜீதே குபா மஜீத் சேவை குழு நம்ம பண்ணிகிட்டு இருக்கிறோம், நிறைய இடத்துலையும் பண்ணிகிட்டு இருக்கோம் பாய். இந்த வெள்ளிக்கிழமை ஜும்மாவுக்கு அப்புறம் பேசலான் இருக்கேன், நான் வந்துட்டுங்களா அப்படின்னு 10:30 மணிக்கு ஃபோன் போட்டார். நம்மளுக்கு இந்த சமாச்சாரம் எதுவும் சேவைக்குழு மஜீதே சேவைக்குழு பண்ணுறாங்கன்னு தெரியும், நான் என்ன சமாச்சாரம் எதுன்னு தெரியாது. சரி வாங்க பாய் இன்ஷால்லா முதல்ல நீங்கள் வந்துடுங்க அப்படின்னும். 12:30 மணிக்கு வந்துட்டார். தொழுகை முடிஞ்சது. ஒரு 10 நிமிஷம் தான் பயான் பண்ணார். அதுக்கப்புறம் அவங்கவுங்க பெரிய ஒரு மைஃபிலாக உக்காந்துட்டாங்க. ஜும்மாவுக்கு அப்புறம் நம்ம மஜீத்தில் நம்ம இப்ராஹிம் பாய் பயான் பண்ணதில் எல்லாம் பூரா உக்காந்துட்டாங்க. உட்காந்து ஒரு வாரம் எங்கள் பள்ளிவாசலில் அங்கே தங்கி சென்சார் எடுத்தோம். இன்ஷால்லா சென்சார் எடுத்து ஒரு 45 பேர்த்துக்கு 90 பேர் நம்ம முடிவு செஞ்சுருக்கிறோம். அதில் 45 பேர் நம்ம இதில் வந்து செஞ்சிட்டுங்கன்னு சொல்லி விட்டுட்டு போனார். இப்போ நம்ம இன்ஷால்லா ஒரு 5 ஏற்றி இருக்கிறோம், 50 கொடுத்துட்டு இருக்கிறோம். இந்த மஜீத் சேவை குழுவில் இது சௌதா தரதில் இந்த கிட்டு தரதில் ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்குது. அந்த எடுக்கிறது ஃபோன் பண்ணாக்கா எடுக்கிறது வர்றாங்க பாருங்கள், அவங்க மூஞ்சியில் ஒரு சந்தோஷம், அதை நம்மளுக்கு ரொம்ப ஒரு மகிழ்ச்சிகரமாக இருக்குது. இன்ஷால்லா நம்ம நேற்று கூட நான் சொல்லியிருந்தேன், நம்ம வந்து சார்ஜெல்லாம் கொஞ்சம் கம்மியாயிடுச்சு பாய் நம்மளுக்கு. இப்ராஹிம் பாய் நீங்கள் ஒரு வெள்ளிக்கிழமை வந்து பயான் பண்ணோம், இன்னும் கொஞ்சம் நம்ம சேர்த்து செய்யணுன்ட்டு இருக்கிறோம். இன்ஷால்லா நீங்கள் அப்பாயின்மெண்ட் கொடுங்கன்னு கேட்டிருக்கிறேன். இன்ஷால்லா நல்லபடியாக செய்வோம். நல்லபடியாக 2 வருஷமாக நடந்துகிட்ருக்கு. மறுபடியும் இந்த 100 மாதங்கிறது 8 வருஷம் பெரிய சமாச்சாரம். தொடர்ந்து இந்த சேவைக்குழு நம்ம கொடுக்கணும்னு சொல்லி அல்லாஹ்வுடைய துவா கேட்டு என்னை வாழ்த்து எனக்கு கொடுத்ததுக்கு வாழ்த்து சொல்லி நான் விடைபெறுகிறேன். அஸ்ஸலாமு அலைக்கும் ரஹ்மத்துல்லாஹி பரக்கத்துஹு.
குமாரசாமிப்பட்டி.